Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கஜா புயல் தஞ்சை மாவட்டத்தையே புரட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கஜா புயலோட தாக்கத்திலிருந்து தஞ்சை மாவட்ட மக்கள் வந்து மீண்டு வெளியில வரல. கொஞ்சம் கொஞ்சமா தான் அங்க வந்து இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்கு. அதுக்கான தாக்கமும் அதுக்கான அடையாளங்களும் இன்னும் அங்க இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பதிவும் வந்துட்டு கஜா புயல் தாக்கத்தோட ஒரு ஒரு பதிவு தான் அப்படின்னு கே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கஜா புயல் வந்த அந்த சமயத்துல ஒரு வீட்டுல ஒரு பத்து வயது சிறுமியும் அவங்க அப்பா அம்மா இருந்திருக்காங்க. அவங்க வீட்டுல வளர்த்துட்டு இருக்க ஒரு மாடு மேல ஒரு தென்னை மரம் வந்து விழப்போச்சு. ஸோ உடனடியா அந்த அப்பா போய் அந்த பத்து வயது சிறுமியோட அப்பா போய் காப்பாற்ற போகும்போது அந்த தென்னை மரம் அவங்க அப்பா மேலேயும் அந்த மாடு மேலேயும் இருந்து ரெண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே வந்துட்டு பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு அந்த பத்து வயது சிறுமியையும் அவங்க அம்மாவையும் பயங்கரமா அதிர்ச்சி அடைய வைச்சது. ஸோ இவங்களுக்கான ஒரு இறுதி சடங்கு செய்யறதுக்கான காசு, ஒரு துளி காசு, ஒரு பைசா காசு கூட அவங்க கையில இல்லவே இல்லை. ஸோ அவங்களோட அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணமும் வந்துட்டு ஒழுங்கா வழங்கப்படாத ஒரு நிலையில அந்த அம்மா ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே மனசு ரொம்ப இறுக்கமாக்கிக்கிட்டு தான் அந்த அம்மா அதை பண்ணியிருக்காங்க. அதாவது பாத்தீங்க அப்படின்னா, கணவரோட இறுதி சடங்கும் அந்த மாடுக்கான இறுதி சடங்கும் செய்யறதுக்காக தன்னோட பத்து வயது ஐந்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய பத்து வயது சிறுமியை வந்துட்டு ஒருத்தர்கிட்ட வந்து அடமானம் வச்சிருக்காங்க. வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்காக அந்த குழந்தைய போய் அடமானம் வச்சிருக்காங்க. ஸோ அடமானம் வச்சது மட்டும் இல்லாம அதை வாங்கி இறுதி சடங்குகள்லாம் செஞ்சு முடிச்சு அதுக்கப்புறம் அவங்க வீடெல்லாம் சரி பண்ணி அந்த அம்மா வந்து சிறுக சிறுக கூலி வேலை எல்லாம் செஞ்சு சிறுக சிறுக காசு சேர்த்து கொஞ்ச நாள் கழிச்சு, சில மாதங்கள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைய போய் அந்த அடமானத்துல இருந்து மீட்டிருக்காங்க. அந்த அடமானம் வச்சு அந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அம்மாவையும் அந்த குழந்தையும் அவங்க வந்து பார்க்கவே விடலையா. உண்மையிலேயே எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தானே இருக்குங்க. இதை சொல்ல கூட எனக்கு வந்து வாய் வரல. ஏன்னா அந்த நிகழ்வை வந்து நம்ம நினைச்சு பார்க்கும்போதே மனசு அவ்வளோ வந்து வலிக்குது. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஒழுங்கான ஒரு நிவாரண நிவாரண நிதி வந்து வழங்கி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த நிலை வந்து அந்த குழந்தைக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. ஸோ என்னதான் இருந்தாலும் இப்போ பாத்தீங்க அப்படின்னா அவங்க அம்மாவே கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்ந்து அந்த அவங்க குழந்தைய வந்து மீட்டு எடுத்திருக்காங்க. அந்த ஒரு காட்சிகள், அந்த க குழந்தைய ரொம்ப மாதங்கள் கழிச்சு அந்த குழந்தைய பார்க்கும்போது கட்டி அணைச்சு கன்னத்துல வந்து கண்ணீரோட கண்ணீர் மழுக அந்த குழந்தை வந்துட்டு கட்டி பிடிச்சி வந்து கேட்டிருக்கு. ஸோ கேட்ட உடனே அந்த வந்த உடனே அந்த குழந்தை கேட்ட முதல் ஒரே வார்த்தை வந்துட்டு, அப்பாவோட இறுதி சடங்கெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதாம்மா, மாடோட இறுதி சடங்கெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதாம்மா அப்படின்னு அந்த குழந்தை கேட்டதும் அவங்க அம்மா இன்னும் அந்த குழந்தைய வந்து கட்டி பிடிச்சி தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. ஸோ இந்த காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வந்துட்டு வருத்தப்பட செஞ்சு வச்சிருக்கு. அவங்க கண்கள் எல்லாமே ஈரமாயிருக்கு. உண்மையிலேயே இதை பேசும்போது எனக்கே அவ்வளோ வந்து கஷ்டமா இருக்குங்க. இந்த நிகழ்வு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.